ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம அவரைக்காயில் வந்து பொரியல் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப நன்றி. மறக்காமல் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அவரைக்காய் வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலை தான் எடுத்திருக்கோம். ஈஸியாக எப்படி டேஸ்ட்டாக செய்யணுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த மாதிரி தவா வச்சாச்சு. எண்ணெய் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது கடுகு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டாச்சு. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் பாதி வதங்கினோடனேயுமே சாம்பார் பொடி போட்டுக்குங்க. சாம்பார் பொடி வந்து டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். இதுக்கு வந்து மிளகாய் போட வேண்டாம், சாம்பார் பொடி போட்டுக்கலாம். அப்புறம் மஞ்சள் பொடி கொஞ்சமாக போட்டுக்கலாம். தூளுப்பு வந்து லைட்டாக இதுக்கு தேவையான அளவு மட்டும் போட்டுக்குங்க. போட்டு நல்லா கருகு விட வேண்டாம். இப்படி போட்டு ஒரு கிளறு கிளறிட்டு காய் எடுத்து கொட்டிக்கலாம். அவரைக்காய் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை கொட்டிக்கலாம். இப்போ வந்து நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ வந்து அடுப்பை மீடியமில் வச்சுக்குங்க. இந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. ஹையில் வச்சிங்கன்னா சீக்கிரம் தீஞ்சிரும், வேகாது. மீடியமில் வச்சு மூடி வச்சுக்கலாம், கொஞ்சம் நேரம் வேகட்டும். அவரைக்காய் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதில் சாப்பாடு போட்டு கூட கிளறிக்கலாம். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கு தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் இதுவாக இருக்குது, ஆனால் டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் போடுங்க. Thank you. அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டிஷ்ஷோடு பார்க்கலாம்.